Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், என்ன பேசலாம்? Jasprit Bumrah, yeah, man of the tournament, World Cup உங்களுக்கே தெரியும். I always tell you, bowlers win you டோர்னமெண்ட்னு. And bumrah exceptional, உலகமே அவரை கொண்டாடிட்டு இருக்கு. ஸோ நம்மளும் சில விஷயம் ஷேர் பண்ணிக்கலாம். நான் பார்த்த வரைக்கும் Jasprit Bumrah இம்பார்ட்டண்ட் அவர் இந்த வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கு. பேட்ஸ்மேன் ஒரு பக்கம் இருந்தாலும் பவுலர்ஸோட job is very very important. 24 பால் போடணும் ரெகுலராக. And Jasprit Bumrah, Jasprit Bumrah, boom boom bumrah, எப்படி வேணால் நம்ம சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட். ஃப்ரைடே மார்னிங் நாங்கள் ஃபேமிலியோட யூஎஸ்ஏ போகிறேன், அமெரிக்கா. ஸோ 3 மந்த்ஸ் ஆகும் திரும்பி வர்றதுக்கு. அதுக்காக வீடியோ வராதுன்னு நினைக்காதீங்க, வீடியோ வரும். யூஎஸ்ஏலேருந்து போஸ்ட் பண்ணுவோம் எல்லா வீடியோவும். என்ன டைம் டிஃப்ரென்ஸ் தான் அங்கே 12 ஹவர்ஸ் மைனஸ் டிஃப்ரென்ஸில் இருக்கும். சண்டேலேருந்து நீங்கள் ரெகுலர் வீடியோஸ் பார்க்கலாம். அண்ட் அது வரைக்கும் நெக்ஸ்ட் 2 டேஸ் வீடியோ வராது. நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. ஆக்சுவலாக தமிழ்நாடு பிரீமியர் லீக் ஸ்டார்ட் ஆகுது, இந்தியாஸ் கோயிங் டு ஜிம்பாப்வே, அப்புறம் ஒலிம்பிக் ஸ்டார்ட் ஆகுது, பிகேஎல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரல, ஷெடியூலிங் எப்போ, ஏன்னா ஆக்ஷன் டேட் எப்போ. ஸோ இது எல்லாமே எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு ரெகுலராக யூஎஸ்ஏலேருந்து நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அண்ட் டைமிங் தான் முன்ன பின்ன ஆகும். அப்பப்போ எனி இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் தான் கம்யூனிட்டி செக்ஷனில் சொல்கிறோம். ஸோ உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னடா ஆள் இல்லைன்னு டக்குன்னு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடாதீங்க, இருங்க. நெக்ஸ்ட்டு 2 டேஸ் தான் வீடியோஸ் வராது. ஏன்னா ஃப்ளைட் ஜேர்னி உங்களுக்கு தெரியும், மோர் தென் 30 ஹவர்ஸ் ஆகும் போய் ரீச் ஆகிறதுக்கு. சண்டேலேருந்து ரெகுலர் வீடியோஸ் வரும், மோர் வீடியோஸும் வரும். நிறையா அந்த ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். பக்கத்தில் இருக்கிற கிரவுண்டுக்கெலாம் போவேன் நான். போயிட்டு அங்கே இருக்கலாம், அங்கே எப்படி விளையாடுறாங்க என்ன என்று போட்டு வீடியோலாம் எடுத்து போடுறேன் நான். அண்ட் இதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட். நெக்ஸ்ட் 2 டேஸுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிங்க, சண்டேலேருந்து ரெகுலர் வீடியோ வரும். ரைட், இப்போ bumrah பற்றி பேசலாம். Right, Jasprit Bumrah, spearhead of Indian bowling attack. Yes, any stage எப்போ வேணாலும் ரோஹித் சர்மா பால் தூக்கி அவர்கிட்ட கொடுத்தா போதும், அவர் விக்கெட் எடுத்து கொடுத்துருவார். நியூ பாலா, ஓல்டு பாலா, ஷைன் பாலா, வித்தவுட் ஷைனா, what ever you say. Test மேட்ச்லலாம் long spell போடுவார். யார் ஒருத்தர் டெஸ்ட் மேட்ச்சில் ரொம்ப நல்லா போலிங் போடுறாங்களோ அவங்க எல்லா சுச்சுவேஷனும் அடாப்ட் பண்ண முடியும். Because test மேட்ச்சில் நீங்கள் 20 ஓவர் பர் டே போடுறீங்கன்னா உங்கள் ஃபிட்னஸ் is அக்யூரேட்டுன்னு அர்த்தம். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். டெஸ்ட் மேட்ச் இதில் போடுறதா ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதுலையான ஒன் டே T20ல் அடிக்க போய் பவுண்டரி லைனில் கேட்ச் ஆகி அவுட் ஆகிடுவாங்க. டெஸ்ட் மேட்ச்சில் அப்படி கிடையாது. குடு குடு குடுன்னு ஓடி வந்து போடுவீங்க outside the off stump, well left பண்ணுவார் பேட்ஸ்மேன், கீப்பர்கிட்ட போகும் பால். ஸோ அப்போ இன்னும் ரொம்ப வெறுப்பாக இருக்கும் பவுலர்ஸ்க்கு போலிங் போட. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இன்னும் கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு சாம்பியன், 159 விக்கெட் எடுத்திருக்காரு bumrah. ஸோ அதை stats speaks itself. And long spell ரொம்ப முக்கியம். அண்ட் ரிவர்ஸ் ஸ்விங் பண்ணுறதாகட்டும், session by session test match போடுறதாகட்டும், அதுதான் இவர் இவ்வளோ க்ரூம் பண்ணி இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஒன் டேலையும் T20லும் போட வைக்குது. ஒன் டே இன்டர்நேஷ்னல் 10 ஓவர் ஸ்பெல்லு, ஒரு ஆளுக்கு 10 ஓவர் தான் அலோடு, உங்களுக்கு தெரியும். அது மூணாக பிரிப்பார் கேப்டன். அட்டாக் bowling போடுவார், நடுவில் மிடில் ஓவரில் ஒரு 4 ஓவர், அப்புறம் டெத் ஓவரில் லாஸ்ட் 10 ஓவர்ஸில் ஒரு 5 ஓவர் போடுவாங்க. மோர் ஆஃபன் தன் not இந்த பேட்டர்னில் தான் போடுவோம். அன்ஆர்த்தடாக்ஸ் ஆக்ஷன் அவரது makes it even deadly to face. அவரோட bowling action ஒரு மாதிரியாக இருக்கிறனால அது இன்னும் உங்களுக்கு டேஞ்சரஸாக இருக்கும் விளையாடுறதுக்கு. ஸ்பெஷலி our over the wicket வராருன்னு வச்சுங்களேன், வைட் ஆஃப் the க்ரீஸ்லேருந்து release பண்ணும்போது into the right hander பேட்ஸ்மேன் கண்டிப்பாக ஸ்ட்ரகிள் ஆவாங்க. ஐயோ, என்னப்பா பால் எந்த ஆங்கிளில் வருது, ஃபிஃப்த்து ஸ்டம்பில் வைடு போக போதா, இல்லை யார்கர் வர போதா, இன்ஸ்விங் ஆக போதான்னு ரொம்ப கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. Perfect yorker, that is very very important for a fast bowler. Yorker is a very very important weapon. 6 பால் நீங்கள் யார்கர் போட முடியாது, போட்டால் பேட்ஸ்மேன் செட் ஆகிடுவாங்க, போடவும் முடியாது. 6 பால் போட்டால் ஒன்று தான் கரெக்டாக லேண்ட் ஆகும். It's not easy as we think yorker போடுறது. டோ பிரேக்கிங் யார்கர் இன்னும் வித் ஸ்பீடு 145 ஸ்பீடு ப்ளஸ் கிலோமீட்டரில் போடும்போது எவ்வளோ பெரிய பேட்ஸ்மேன் இருந்தாலும் தடுமாறுவாங்க. எக்ஸாம்பிள் உங்களுக்கு பார்க்கணும், இப்போ இந்த வேர்ல்ட் கப் முடிஞ்சதில் மார்க்கோ ஜான்சன் எப்படி போல்டு பண்ணார் பாருங்கள். ஏன்னா அவர் போல்டு ஆகிறாரு, மார்க்கோ ஜான்சன் இருக்கிற வரைக்கும் கேமில் தான் இருந்தாங்க அவங்க. 15 பாலில் 21 தான் வேணும் அவர் மார்க்கோ ஜான்சன் அவுட் ஆகும்போது. 15 பாலில் 21 இந்த T20 game, high profile game and World Cup final. இவர் வந்து அந்த பால் போட்டார் பார்த்தீங்களா, அந்த லாஸ்ட் 2 ஓவரில் ஃபியூ ரன்ஸ் தான் கொடுத்தாரு. 15 ball 21 needed and open the gate for tail enders out. Marco Jansen out பண்ணதான். ஃபாஸ்ட் bowling and நீங்கள் 1980s பார்த்தீங்கன்னா அதான் பெஸ்ட்டு ஃபாஸ்ட் bowling ஏராவாக இருந்தது. ஆஸ்திரேலியா ஆகட்டும், வெஸ்ட் இண்டீஸ் ஆகட்டும். ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா டென்னிஸ் லில்லி, இன்னும் ஜெஃப் தாம்சன் இவங்கெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. வேற வெஸ்ட் இண்டீஸ் தான் ரொம்ப நோன் ஃபார் that. West இண்டீஸில் உங்களுக்கு Joel Garner, Andy Roberts, Malcolm Marshall, Michael Holding, Sylvester Clarke இவங்களாம் all time fastest bowlers. So Bumrah ஒரு ஃபார்மர் பவுலரே சொல்லியிருக்காரு, பும்ராவை ஈஸியாக அந்த டீம்லேயே ஒரு வாக்கின் பண்ணலாம், அந்த அளவுக்கு ஒரு பொட்டன்ஷியல் இருக்குன்னு. இவங்க கூட சேர்ந்து கூட விளையாடலாம், அந்த அளவுக்கு ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது. ஏன்னா வெஸ்ட் இண்டீஸில் அந்த காலத்தில் ஃபாஸ்ட் bowling உள்ளே வர்றது ரொம்ப கஷ்டம், இத்தனை பவுலரை தாண்டி அந்த அளவுக்கு கேலிபர் இருக்குது பும்ராக்கு அப்படின்னு சொன்னார். So it's not an understatement, he deserves that. T20 world கப்பில் பாருங்க, முடிஞ்சதில் எக்கனாமி ரேட்டாக 4.17 பாருங்கள், ஆவரேஜ் 8.28, 8.28 பால்ஸுக்கு ஒரு வாட்டி ஒரு விக்கெட் எடுக்கார். 15 விக்கெட் எடுத்தார் 8 மேட்சில். ஃபைனலில் மெயினாக இவர் தான் 4 overs 18 runs and 2 wickets. Reeza Hendricks எடுத்தோன்னே போல்டு பண்ணதாகட்டும், ஒரு நல்ல பர்ஃபெக்ட் ஸ்டார்ட் அவங்களுக்கு கொடுக்கல. அவங்க மட்டும் 30-40 ஸ்டார்ட் கொடுத்ததானு வச்சுங்க, குவிண்டன் டிகாக்கும் ரீசா ஹென்ட்ரிக்ஸும் ஈஸியாக அடிச்சுட்டு போயிருப்பாங்க. 176 is not beyond the reach total இல்லை. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து மார்க்கோ ஜான்சன் அவுட் பண்ணதாகட்டும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இது அந்த விக்கெட்ஸு. டேவிட் மில்லரும் ஆண்ட்ரிச் கிளாசன் வந்து பும்ரா எப்படியாவது விளையாடலாம், 4 ஓவர் அவருக்கு விக்கெட் கொடுக்காருன்னு தான் விளையாண்டாங்க. பட் பர்ஃபெக்ட் ஸ்டார்ட் பும்ரா கொடுத்ததா ஹென்ட்ரிக்ஸை போல்டாக பண்ணதாகட்டும், எடுத்தோடனே 7 for 1 ஆகிட்டாங்க. அப்புறம் when it mattered he got Marco Jansen, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிளாசன் அண்ட் மில்லர் பிளான் வந்து மற்ற பவுலர் அடிக்கலாம், ஹர்ஷதீப் சிங் ஆகட்டும், இன்னும் ஸ்பின்னர் ஆகட்டும், இல்லைன்னா ஹார்திக் பாண்டியாவை இவரை மட்டும் சீ ஆஃப் பண்ணணும் வந்து அங்கே பார்த்தாங்க. But nevertheless he took the important wicket. Such an impact he gave. இந்த லாஸ்ட் 2 ஓவரில் 8 ரன் தான் கொடுத்தாரு பும்ரா பாருங்க. போலிங் ஆக்ஷன் இருக்கு இல்லையா, நிறைய கிரிட்டிக்ஸு நிறைய ஃபார்வர்ட் பிளேயர்லாம் சொல்கிறது என்னன்னா, இவரோட ஆக்ஷனில் வந்து அவுட் ஸ்விங் போடவே முடியாது, இன் ஸ்விங் தான் போட முடியும், ஓவர் the விக்கெட்டில் வந்து பால் உள்ளே தான் கொண்டு வர முடியும். அப்படி கிடையாது. அதோட ஆர்ட்டே ஒரு நல்லா கற்று வச்சிருக்காரு. அவுட் ஸ்விங் ஸ்பெஷலிஸ்ட் பார்க்கணும், நீங்கள் கபில் தேவ் போலிங்லாம் போட்டு பாருங்கள், அவரது எல்லாமே அவுட் ஸ்விங் தான் இருக்கும். மோஸ்ட்லி 3 ஸ்லிப் இருக்கும், மிடில் ஸ்டம்பில் போட்டு பால் இல்லை ஒரு சென்டிமீட்டர் ஸ்விங் ஆகும், out swing, second slip third slip கலியில் catch பிடிப்பாங்க. ஸோ இவருக்கு அவுட் ஸ்விங் கொஞ்சம் இல்லைன்னு குறை சொல்கிறவங்க சொல்லுவாங்க. அவுட் ஸ்விங்கும் is maybe not as effective as in swing, but out swing கூட இப்போ லெஃப்ட் ஹேண்ட் விளையாடினா அது ஆட்டோமேட்டிக்காக அது அவுட் ஸ்விங் ஆகிடும். அதே பால்ல ரவுண்ட் ஓவர் the wicket போடும்போது லெஃப்ட் ஹேண்ட் விளையாடும்போது அது அவுட் ஸ்விங் ஆகிட போகுது.
அண்ட் அவரோட இன்ஸ்விங் நேச்சுரலி கம்ஸ். அவரோட இன்ஸ்விங்கு, அவுட் ஸ்விங், அது லெஃப்ட் ஹேண்டருக்கு ரொம்ப டெட்லி தான் அந்த இன்ஸ்விங் அவங்களுக்கு அவுட் சைட் ஆகுறது. அண்ட் அந்த கன்வென்ஷனல் நார்ம்ஸ் ஆஃப் the கேமை வந்து இவர் தான் உடச்சது. அவர் இப்போ போலர்னா இன்ஸ்விங்கே தான் போடணும், ஆறு பால் ஆறு பால் அவுட் ஸ்விங்கே தான் போடணுன்றதை உடச்சி எறிஞ்சவர் இவர் தான். எப்படி நீங்கள் வந்து 360 டிகிரி பேட்ஸ்மேனுக்கு சொல்கிறீங்களோ சூரியகுமார் யாதவ், ஏபி டிவிலியர்ஸ்லாம், அதே மாதிரி bumrah is 360 degree bowler சொல்லலாம். ஆமாம், எந்த ஆங்கிள் எப்படி வேணால் போடுவார். அவரோட சம் ஆஃப் the இது சொல்கிறேன் பாருங்களோட வெப்பன் ஷார்ட் பவுன்சர் ஆகட்டும், slower bouncer, yorker, fast yorker, slow yorker, reverse swing பண்ணுறது, ஷார்ட் பிச் பால் போடுறது, இன் ஸ்விங் பண்ணுறது, அவுட் ஸ்விங் பண்ணுறது. அக்யூரசி is very important இந்த இடத்துல. அண்ட் ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி போலிங் பண்ணணும். அதான் ஒன்று. லெக் சைடில் ஃபீல்டு வச்சு நீங்கள் ஆஃப் சைடில் போட்டிங்கன்னா டமால் டிமில் அடி தான் விழும். ப்ரிசர்வ் his energy. எந்த பவுலருக்கு எவ்வளோ எனர்ஜியோட போடணும், யாருக்கு 150 ஸ்பீடில் போகணும், யார் 140 ஸ்பீடில் போகணும்னு ரொம்ப முக்கியம். Using the crease is very very important. இப்போ பேட்ஸ்மேன் எப்படி ஸ்டம்ப் ஆகுறாங்களோ அதே மாதிரி பவுலர் இந்த க்ரீஸ் எப்படி யூஸ் பண்ணுறாரு, இந்த ஓவர் the விக்கெட்டா ரவுண்ட் the விக்கெட்டா, அது ரொம்ப முக்கியம். அதில் ரன் அப் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் நோ பால் போடுறதுக்கான ரன் அப் பண்ணும்போது 14 அடி 15 அடி மனசில் கணக்கு போட்டுட்டே வந்து 15 காலை தூக்கி லேண்ட் ஆகி போடுவாங்க. அதுதான் ரன் அப். ஏன்னா அந்த நேரத்தில் குஞ்சிலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது நீங்கள். ஸோ அந்த ரன் அப் வரும்போது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது perfect run up. Swing is an art. ஏரில் வேறு ஸ்விங் பண்ணுவார் அவர். பிச்சில் எஃபர்ட் உங்களுக்கு ஹெல்ப் இல்லைன்னா ஏரில் காற்றுல மூவ் ஆகும் பால். அண்டர் ப்ரெஷரில் பிரமாதமாக போடக்கூடியவர். என்ன கேட்டிங்கன்னா அவர் ரிச்சர்ட் ஹாட்லின்னு ஒரு போலர் இருந்தார் நியூசிலாண்டுக்கு. ரொம்ப நாள் அவர் தான் ஹையஸ்ட் டெஸ்ட் விக்கெட் 435. அதை தான் கபில் தேவ் உடைச்சார். Is as good as Richard Hadlee. Richard Hadlee was the only bowler அந்த டைமில் ஆறு பாலும் ஆறு டிஃப்ரெண்ட் பால் போடுவார். வேறு வேறு விதமாக வரும் அந்த ஆறு பாலும் அதே ஸ்பீடில். அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி ரிச்சர்ட் ஹேட்லி. அதே ஸ்பெஷாலிட்டி இவர் Jasprit Bumrah has. And control with the ball ரொம்ப முக்கியம். எஃபர்ட்ஸ், மைண்ட் கேம் வேறு, which is played between your ears. Batsman என்ன யோசிக்கிறாரு, என்ன மாதிரி போடணும், setting up batsman. Setting up batsman என்னன்னு கேட்பீங்க. அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்பே நாலு பால் போட்டு அஞ்சாவது பால் டக்குன்னு உள்ளே கொண்டு வராங்க பார்த்தீங்களா, அதுதான் setting up the batsman. Vice versa out swing ஆகிறதாகட்டும். And bumrah வே ஒரு டோர்னமெண்ட் முடிஞ்சோன்னு சொன்னார், what is most difficult எனக்கு என்னென்னா பேட்ஸ்மேன் வந்து எப்படி அவரை பீட் பண்ணணும், அதுதான் நான் யோசிக்கணும். நான் அந்த ஃபைனல் நான் தான் யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த பேட்ஸ்மேன் எப்படி பீட் பண்ணணும், இவரை எப்படி அவுட் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிவர்ஸ் ஸ்விங் எப்படி போடணும், லென்த் பால் எப்போ போடணும்னு நான் மைண்ட்லேயே கணக்கு போட்டுட்டு ரோஹித் சர்மா டிஸ்கஸ் பண்ணி தான் ஒவ்வொரு டெலிவரி நான் போட்டேன். Accuracy is the key. இவரோட அக்யூரசி ரொம்ப முக்கியம். மினிமம் டைம் தான் கொடுப்பாரு பேட்ஸ்மேனுக்கு டு ரியாக்ட். அதாவது பால் வந்து டக்குன்னு வந்துருதா, அதனால உங்களுக்கு பேட்ஸ்மேன் இதை வெளில போதா உள்ளே போதா, எங்கேருந்து ரிலீஸ் பண்ணுறாரு, ஆமு பவுன்சரா ஷார்ட் பிச்சா அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்பா, நீ யோசிக்கல பால் வந்துடும். அதுதான் அந்த speed. Never gives time to the batsman to settle. யோசிக்கிறதுக்கு டைமே இருக்காது. ஸ்பின்னருக்கான நீங்கள் யோசிப்பீங்க. ஃபாஸ்ட் பால் இவரோட ஆக்ஷனை பார்த்துட்டு கையை பார்த்துட்டே இருப்பாங்க, எங்கே ரிலீஸ் பண்ணுறாரு, எப்படி சீம பொசிஷன் இருக்குது, in swing position, out swing position, reverse swing பண்ண போகிறா, பார்த்துட்டு இருக்கிற நேரத்துக்குள்ள பால் உள்ளே வந்துடும். இதுதான் setting up batsman getting him அவுட்டுங்கிறது. Right, bumrah பற்றி பார்த்தோன்னா இது வரைக்கும் டெஸ்ட் மேட்ச் 159 விக்கெட் எடுத்திருக்காரு. ஒன் டேல 149, T20யில் ஒரு 89 விக்கெட், ஐபிஎல்ல ஒரு 165 விக்கெட்டு, ஆல் டுகெதர் 562 விக்கெட் எடுத்திருக்காரு. And it's not a joke. Travelling இருக்குது, இதில் ஃபிட்னஸ் இருக்குது, ப்ராக்டிஸுக்கு போகணும், media pressure, fan pressure, match situation pressure and interview கொடுக்கணும் நிறைய பேருக்கு. இது எல்லாத்தையும் மீறி எக்ஸசைஸ் பண்ணி அவரை ஃபிட்டாக வச்சுக்கிறாரே, அது ரிமார்க்கபிள். அதுவும் இன்ஜுரிக்கு அப்புறம் வந்திருக்காரு, அதுக்கப்புறம் இந்த bowling போடுறாருன்னா Really and main weapon for India. இப்போ நிறைய டெஸ்ட் மேட்சஸ் வருது. பங்களாதேஷ்க்கு எதிராக 2 டெஸ்ட் மேட்ச் இருக்குது இந்தியாவில், அதில் ஒன்று சென்னையில். நியூசிலாண்டுக்கு எதிராக 3 டெஸ்ட் மேட்ச் இருக்குது, அதுவும் நம்ம இந்தியாவில் தான் விளாட்றோம். ஆஸ்திரேலியாவுக்கு மட்டும் தான் 5 test match. We are going to Australia, Melbourne, Sydney, Brisbane, பர்த்தில். So next நான் 6 மாதத்தில் ஒரு 10 டெஸ்ட் மேட்ச் இருக்குது, 20 இன்னிங்ஸு. ஸோ அதில் இவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா ஜொலிக்கும் பார்க்கலாம் நினைக்கிறேன். எனிவே, இதுவே ரொம்ப லாங்காக போச்சு, முதலே சொன்ன மாதிரி தான். அண்ட் இனிமேல் சண்டே தான் நெக்ஸ்ட் வீடியோ வரும். அதுக்கு நடுவில் ரெக்கார்டட் வீடியோ ஒன்று இருக்குது, அதை அப்லோட் பண்ணுறோம் கபடியை பற்றி. அண்ட் மற்ற வீடியோலாம் இனிமேல் யூஎஸ்எல்லேருந்து வரும். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் யூஎஸ்எல்லேருந்து போடும்போது உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை. பிறகு அதற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.